நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் LED TV யில் H D M I C E C கண்ட்ரோலை எப்படி ஆன் பண்ணுறது, அதனால் என்ன பயன்பாடு, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பொதுவாக LED TV யை பொறுத்தளவுக்கு C E C control அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ இந்த H D M I C E C அப்படின்னா என்னென்னா,
High definition multimedia interface.
Consumer electronics control, அதோட ஃபுல் ஃபார்ம் அதுதான். இப்போ இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு TV யில் இந்த மாதிரி ஒரு டீகோடரை கனெக்ஷன் பண்ணியிருக்கீங்க, அல்லது இந்த மாதிரி ஒரு மீடியா பிளேயரை கனெக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதோட ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா இந்த மீடியா பிளேயருக்குன்னு ஒரு தனியாக ஒரு ரிமோட் கொடுத்துருப்பாங்க, TV க்குன்னு ஒரு ரிமோட் இருக்கும். இப்போ அந்த சிஎஸ்சிங்கிற பட்டனை நீங்கள் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா இந்த TV யோட ரிமோட்லேயே இந்த மீடியா பிளேயரோட ஃபங்க்ஷனையே நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதிரி டீகோடரை நம்ம வால்யூம் கூட்டி அல்லது குறைக்கிறது, இந்த மாதிரி ஆப்ஷனுக்கும் இந்த TV யோட ரிமோட்டையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் அதில் வந்துடும். அதை எப்படி நம்ம அதை ஆன் பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். இப்போ இதில் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் நம்ம போய்க்கலாம். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி மெனு வரும். இந்த மெனுவில் பார்த்தீங்கன்னா சேனல் அண்டு இன்புட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது கூகுள் TV யில் இந்த மாதிரி வரும். நீங்கள் நார்மல் TV யில் சிஇசி சப்போர்ட்டோட இருந்துச்சுன்னா அது மெனு மாற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் சேனல் அண்ட் இன்புட்ஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணோன்னா இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் இன்புட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோன்னா இது கீழே இறக்கிட்டே வந்தீங்கன்னா H D M I கண்ட்ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா turn on to make C E C and A R C available இருக்கா, அதை ஆன் பண்ணி வைக்கணும். வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஆன் ஆகிக்கிறோம். பாருங்கள், அதை ஆன் பண்ணோடனே H D M I A R C connected வந்துடும். இது ஆப்பில் இருந்துச்சுன்னா இந்த H D M I A R C இதெல்லாம் கனெக்ட் ஆகாது. அதை நம்ம ஆன் பண்ணி வச்சுருக்கணும், அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த H D M I control அப்படிங்கிற ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுட்டு பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டிங்கன்னா நீங்கள் நீங்கள் நார்மலாக இந்த இந்த மாதிரி மீடியா பிளேயர் நீங்கள் கனெக்ஷன் பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த மீடியா பிளேயரை நம்ம H D M I select பண்ணிக்கலாம். நீங்கள் இன்புட்டு சோர்ஸில் போனீங்கன்னா இதில் H D M I M பாக்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எம் பாக்ஸுங்கிறது இந்த மீடியா பாக்ஸு, அந்த தான். அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னா இந்த மீடியா பாக்ஸ் வந்து நம்ம டிஸ்பிளேல வந்துடும். இப்போ வந்து நம்ம நார்மலாக இந்த பாக்ஸுக்கு வந்து இந்த ரிமோட்டை தான் நான் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இந்த ரிமோட்டை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த TV யோட ரிமோட்லேயே நான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், TV யோட ரிமோட்டே யூஸ் ஆகுது பாருங்கள். ஓகே பட்டன், எந்த உங்களுக்கு ஆப் வேணுமோ அது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம். பேக் பட்டனும் வேலை செய்யும். கீழே பார்த்தீங்கன்னா கொடி பிளேயருக்குள்ளே நான் போகிறேன், அது வேலை செய்யும். பார்த்தீங்களா? இப்போ ஒரு வீடியோவை நான் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ எல்லாமே இந்த TV யோட ரிமோட்டில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மீடியா பாக்ஸோட ரிமோட்டை நான் எடுக்கலை. நீங்கள் ஒரு ரிமோட்டை வச்சே ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ப்ளே ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம இந்த TV யோட இந்த மாதிரி டீகோடர் நம்ம கனெக்ஷன் பண்ணியிருந்தோம்னா, இதில் H D M I A R C நம்ம கனெக்ட் பண்ணியிருந்தோம்னா அதோட ஆடியோ பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம இந்த டீகோடர் வந்து இதில் வந்து அவுட் வரும். இதை வந்து நம்ம Amplifier வச்சுருந்தோம்னா அதில் டிவிடி five point one இன்புட்டில் கொடுத்தோம்னா நம்ம ஒரு five point one audio நம்ம கேட்க முடியும். இப்போ நம்ம இந்த பாக்ஸை மட்டும் ஆன் பண்ணாவே இந்த H D M I A R C அப்படியே ஆன் ஆகிக்கிறோம். உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இப்போ இந்த பாக்ஸை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணோன்னா பாருங்கள், இதில் H D M I A R C கனெக்டடுன்னு வரும். H D M I A R C device கனெக்டடுன்னு வந்துச்சா? இப்போ நம்ம இந்த டிவைஸில் நம்ம ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இப்போ அதை அப்படியே நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே ஆகுது.
Dolby digital. இப்போ ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இந்த டிவியோட ரிமோட்டில் வால்யூமை குறைச்சோம்னா இந்த டிவைஸும் குறையும் பாருங்கள். இப்போ நான் குறைக்கிறேன் பாருங்கள், வால்யூம் குறைக்கிறேன், குறையுதா? சரிங்களா? இப்போ நம்ம CEC ஆன் பண்ணியிருக்கனால இந்த இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க F T zero zero three version two point ஜீரோலேயே software version two point ஃபைவ்ல இந்த மாதிரி டிவியில் CEC கண்ட்ரோல் உள்ள டிவியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வால்யூம் குறைச்சோம்னா இந்த டிவைஸு நம்ம குறைச்சிக்கலாம். இதே இது நீங்கள் ஒரு ரிமோட்டு கிட்டில் நீங்கள் ஆன் பண்ணி ஒரு ரிமோட் Amplifier ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வால்யூம் குறைக்கும் போது டிஸ்பிளேலேயே இந்த டிஸ்பிளேலேயே வால்யூம் எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இந்த CEC சப்போர்ட் உள்ள டிவியில் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த ஒரே நேரத்தில் டிவியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், இந்த மீடியா பிளேயரையும் அட்ஜஸ்ட் பண்ண முடியுது, இந்த டிவைஸையும் வால்யூம் கூட்டி குறைக்க முடியுது. இப்போ பாருங்கள், இந்த மீடியா பிளேயரை நான் பாஸ் பண்ணுறேன், பேக் வர்றேன், பார்த்தீங்களா? எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம இதிலே யூஸ் பண்ண முடியுது. இப்போ நம்ம இந்த மாதிரி ரிமோட்டாக இருக்கும்போது நம்ம எந்த இடத்துலேருந்து வேணாலும் நம்ம யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி மீடியா பிளேயருக்குள்ள ரிமோட்டுனா கரெக்டாக நேராக வச்சு தான் அமுக்கணும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. CEC சப்போர்ட் உள்ள டிவியாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரே ரிமோட்டை வச்சு மல்டி டிவைஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் அதோட மெயின் பர்பஸ்ஸு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இது மாதிரி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நிறையா வரும். அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.